ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன மினி விலாக் மாதிரி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இன்றைக்கி தான் முத்தம் ஆக்சுவலி மாலை போட்டாங்க. எங்கள் வீட்டில் சாமி மாலை போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கா நான் வந்து காலைல டிஃபன் வேலை எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன் சீக்கிரமாக. ஆக்சுவலி அந்த மதியம் லஞ்சு செய்கிறதா ரொம்ப வந்து இன்றைக்கி ரொம்ப கிரிட்டிக்கலாச்சு. அது எதுக்காகன்றது எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல. நான் வந்து காய்கறி எதுவுமே இல்லை வீட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி அவங்க வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து அவங்க வாங்கிட்டு வரல. பாப்பா கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு வரும்போது தான் வந்து ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது தான் அவங்க காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒன்று ஒன்று இருக்கும், இல்லைன்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும் வீட்டுக்கு வரும்போது பாப்பா. அப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு பசிக்குது சீக்கிரமாக செய்யுங்கன்னா நான் எப்படி செய்ய முடியும்? சரி ஓகே நம்ம காய் குழம்பு எதுவும் வைக்க முடியாது, காய் வந்து துவையல் மாதிரி பண்ணிவிட்டு ஈஸியாக சாப்பிட்றலாம் அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கட கட கடன்னு செய்ய ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட எப்படியோ அப்போ தான் நான் சாப்பாடும் ஒலை வடித்தேன். அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணிவிட்டு, ரொம்ப நாள் ஆச்சு பீட்ரூட் பொரியல் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு தொட்டுக்க வந்து பதார்த்தம் அப்பளமும் என்னது ஐயோ அவரைக்காய் அவரைக்காய் தொக்கும் செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக அப்படியே ஒன் பை ஒன்னாக சோத்து வத்தல் இது அப்படியே அதை பொரித்து வச்சுட்டு கடகடன்னு எல்லாத்தையும் பீட்ரூட்லாம் சீவி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நமக்கு அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாவே நமக்கு ஈஸியாகிடும். ஸோ அப்பளம் பொரிச்சிட்டே இருக்கும்போது நடுவில் நடுவில் அந்த காய் அவரைக்காய் வந்து நான் தோல் சீவி ஐ மீன் அந்த நூல் மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இதை வந்து நான் நேற்றே வாங்கி வைங்கன்னு சொன்னேன் காய்கறி. நேற்று வாங்கி வைக்காமல் இப்போ வந்துட்டு எனக்கு சடனாக வாங்கி வந்து கொடுத்துட்டு எனக்கு பசிக்குதுன்னா நான் என்ன பண்ணுறது? ஒன்று காலைல வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கணும் இல்லையா? எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ பசிக்குது பசிக்குதுன்னு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே முக்கால் மணி நேரத்துலேயே நான் ஆக்சுவலி எல்லாமே முடிச்சிட்டேன். அப்பளம் வ அப்பளம் பொரிச்சாச்சு, சாப்பாடு வடித்தாச்சு, அவரைக்காய் தொக்கு பண்ணிட்டேன், அப்புறம் கத்து பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னா ஒரு சாப்பாடுக்கெலாம் ஒரு டைம் கொடுத்தா தான் நம்ம அதை சீக்கிரமாக பண்ண முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மாலை போட்டிருக்கிறதால சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம். எழுந்திரிச்சிட்டு நம்ம வேலையை வந்து கடகடன்னு அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு டிஃபன்லாம் கொடுத்துட்ருக்கோம். டிஃபன் கொடுத்து விட்டுட்டு அவருக்கும் காலைல டிஃபன் சாப்பிட்டு தான் போகிறாங்க. இட்லி சட்னி ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்புகிறேன், சாப்பிட்டுறாங்க. ஆனால் அது மார்னிங் மதியமே வாங்கி வச் மதியம் வாங்கி மதியமே செய்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் வந்து கஷ்டமாயிடுச்சு. மற்றபடி ஓகே தான். பட் நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஈஸியாகவே முடிஞ்சது. ஆக்சுவலி இது லேட்டாக தான் போஸ்ட் ஆகும். நேற்று போடு நேற்று போ பண்ண விலாக் இது. ஸோ வந்து இன்றைக்கி நைட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இனி தான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒன்றாந்தேதி மாலை போடலான் இருந்தோம், கார்த்திகை ஒன்று. ஸோ வந்து கார்த்திகை ஒன்று போடவே இல்லை, ஏன்னு தெரியல. அமாவாசை தான் வருது. ஆனால் அவங்களுக்கு அது ஒன்றும் கணக்கு இல்லை. ஐயப்ப சாமியை பொறுத்த வரைக்கும் அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லோரும் போட்டுருவாங்க. பட் எனக்கு ஒரு மாதிரி மனசு நெ நெருகலாகவே இருந்துச்சு. சரி புதன்கிழமையே போட்டுக்கலாம், அமாவாசை நிறைஞ்ச அமாவாசையிலே போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் புதன்கிழமையே போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னதால், ஸோ வந்து நம்ம விரதம்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றுலேருந்தே நம்ம விரதம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து மாலை போ விரதம் வந்து ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் நான்வெஜ் எதுவும் கிடையாது. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பாடு எல்லாமே பார்த்து, ஐ மீன் விரத சாப்பாடு தான், கவுச்சி இல்லாமல் தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இன்னும் வந்து மாலை போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னும் வந்து வீடை தொ தினமும் ரெகுலராக தொடச்சி க்ளீன் பண்ணி, ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு நம்ம விரதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கடகடன்னு இந்த நடுவுலேயே இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் பாத்திரத்தெல்லாம் எடுத்து கழுவி, ஐ மீன் கவுத்துட்டு காஞ்ச பாத்திரமா கழுவுறதுக்காக வாஷ் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் கிளறி கிளறி விட்டுட்டு இருந்தேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண் சப்போர்ட் பண்ணி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் எல்லாருமே இன்றைக்கி இந்த வாட்டி ஐயப்பம்மாக்கு மாலை போட்டிருக்கீங்களா இல்லையான்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க அப்பா மாலை போட்டிருக்கிறத பார்த்துட்டு சார்விகா எனக்கும் மாலை போடுப்பா அப்படின்னு கேட்குறா. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நானும் அதை தான் சொல்கிறேன், அவர் மட்டும் கிடையாது, பாப்பா வந்து இன்னும் கொஞ்சம் வளரணும், வளர்ந்தா மட்டும்தான் வந்து மாலை போட முடியும். ஏன்னா வந்து அவளுக்கு இன்னும் சில விஷயம் புரியாது, சொன்னாலும் அவள் எடுத்துக்க மாட்டாள். மாலை போடணும், எல்லோரும் மாலை போடுறாங்க, யூடியூப்பில் பார்க்குறா, டிவி பார்க்குறா. ஸோ இப்போ அவங்க அப்பாவும் போட்டதால் எனக்கும் போடுப்பான்னு காலைல இன்றைக்கி காலைல கூட எழுந்திரிச்சோன்னே எனக்கும் மாலை போட்டு விடுமா அப்படின்னு கேட்டா. எனக்கு மாலை போடுறவங்க காலைல எழுந்திரிச்சி குளிக்கணும் பாப்பா, நீ காலைல எழுந்திரிச்சி ஸ்கூலுக்கு போகும்போதே சுடு தண்ணி வச்சு அம்மா குளிப்பாட்டி விடுறேன், மூஞ்சி தொடச்சி விடுறேன், நீ எப்படி மாலை போட முடியும்னு பெருசாக வந்து போடணும். இல்லை இல்லை நான் பெருசாக தானே இருக்கேன், எப்படியே போடு அப்படின்னு. பட் ஆனால் பாப்பாவுக்கு இன்னும் கொஞ்சம் பக்குவம் ஆகணும், காலைல எழுந்திரிச்சி அவங்களா எழுந்திரிச்சி குளிக்கணும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி எழுந்துக்க மாட்டா, அழுவா, கத்துவா. இதை விட பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போய் சாமியை பார்க்கணும். போகிற இடத்துல இவங்க டயர்டில் தூங்கிடுவாங்க, எழுந்தாலும் கத்தின்னு கிடப்பா. ஸோ அதனால் பெருசாக இருந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கழித்து போடலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. பாருங்கள், இப்போ சா கட் கரெக்ட் கடைசியாக ஒரு மணி நேரம் கழித்து சாமிக்கு வந்து சமைச்சு சாப்பாடே போட்டுட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வாய்ஸ் ரெக்கார்ட் தான் பண்ணியிருப்பேன், ஏன்னா ஃபுல்லாக சவுண்டாக இருந்தாலும் வந்து நான் அந்த ரெக்கார்டு எடுக்க முடியல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எனக்கு பசி வந்துருச்சு, ஆனால் வந்து இப்போ பசியே போயிடுச்சு. ஏன்னா வந்தோடனே அவங்க ப பசியில் ஒரு ஏதோ ஸ்வீட்டு பனானா எடுத்து வாயில் போட்டதால் எனக்கு இப்போ பசி எடுக்கலை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். பரவாயில்ல, இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு சாப்பாடு போட்டாச்சு. அந்த டைமுக்கு சாப்பிட்டா தான் சாப்பாடு போல் இருக்குது. அதனால தான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ப முகமே மாறிடுச்சு, பசியே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக வீடியோஸ் பார்க்கணுன்னா. பை ஃப்ரெண்ட்ஸ், யாரை வீட்டில் மாலை போட்டிருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.